ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ கிளைமேட் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. ஸோ மழை பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ எந்த ஊரில் மழை அடிக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நல்லா இருக்குது மழையில். என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, சாரி கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, தோசை மீன் குழம்பு சாப்பிட்டோம். கிழிச்ச மீன் குழம்பு தோசை சூப்பராக இருந்தது. சாரி, நான் திருப்பி காமிச்சு விட்டேன் கேமரா, அதனால் நம்மளால் எடுக்க முடியல. Sorry sorry. சூப்பராக இருக்கிறதுக்காக ஒரு சின்ன விளாக்காக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன் நான். ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கச்சி சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ சூப்பராக இருக்குதுங்க, சில்லுன்னு ஒரு காற்று. ஆனால் வெளியில் படுக்க முடியாது, கொசு பயங்கரமாக பிடுங்கும். ஸோ அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஸோ ஞாயிற்றுக்கிழமை சூப்பரான விளாக் வரப்போகுது, கண்டிப்பாக பாருங்கள். நிறைய செலிப்ரிட்டிங்க மீட் பண்ண போகிறோம். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வேறு கிளம்ப போகிறோமே, அதனால் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ போகும்போது மழை வராமல் இருந்தாலும் நல்லது. ஸோ நமக்கு வந்து புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அது யாருன்றது நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அது யாருன்றது நீங்களும் பார்ப்பீங்க. நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. ஸோ அவங்க நாளைக்கு நைட்டு தான் வந்து ஏற போகிறாங்கன்ற மாரி வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக வர போகிறாங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்குறாரு. கெஸ்ட்டு வர்றது ஏன் சர்ப்ரைஸாக இருக்கணுமே, ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ ஓகே மக்களே, இருந்தாலும் நான் எதுவுமே மறைக்க மாட்டேன்ல, உங்களாண்ட எல்லாமே சொல்லிடுவேன்ல, அதனால் சொல்லிட்டேன். அனீஷ் பாப்பா பாய் சொல்கிறான் பாருங்க. ஸோ சூப்பராக இப்போ ரொம்ப டயர்டாயிடுச்சு. டேப்லெட் வேறு, பிபி டேப்லெட் வேறு போட்டிருக்கிறேன் இல்லையா. சரி, நம்ம கொஞ்சம் ஒரு தூக்கம் தூங்கினா தான் நம்ம காலையில் மறுபடியும் வந்து கடையை திறக்கிறதுக்காக போகணும். ஸோ செம்ம குட்டி ஒரு பிளாக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா வீவா புதுசாக எடுத்துன்னு வந்து ஒட்டி இருக்கிறாரு, கண்டி ஸ்டிக்கி. ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்க.
அடி போகுது.
Okay, bye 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 bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.